ஹலோ வியூவர்ஸ், இது வந்து நாங்கள் மருதமலை டூர் போனோம். அதுக்கு புளி சாதம் ரெடி பண்ணோம். அதை தான் பார்க்குறீங்க. சாதத்தில் பார்த்தீங்கன்னா புளிக்காய்ச்சல் போட்டு கிளறுறாங்க. அதில் நல்லெண்ணெய் கொஞ்சமும் கடலெண்ணெயும் கொஞ்சம் ஊற்றி கிளறுனாங்க.
நீங்க அதை வச்சுட்டு அடுப்பு கொஞ்சம் சிம்ல வைங்க. பாருங்க, எல்லாமே போட்டுட்டா சீரக பொடி
இது கொஞ்சம் இருட்டில் சைடில் இருக்கிறனால லைட் ஏரியானால கொஞ்சம் கிளியராக தெரியல.
இது கொஞ்சம் வைக்கட்டா? இது போட்டா கெட்டியா இருக்கு. போதுமா?
புளிக்காய்ச்சல் நல்லா கொதிக்குது.
வாசனை.
அதை தான் சாதத்தில் போட்டு கிளறுனாங்க. கொஞ்சம் வீடியோ கண்டிஷன் கொஞ்சம் கிளியராக தான் இல்லை, இது கொஞ்சம் இருட்டில் எடுத்தனால. புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு.
பார்த்து புடவை அண்ணன் கூட எடுத்து போயிருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா சாதமும் ரெடி பண்ணிட்டாங்க. வடிகட்டி வடிகட்டிட்டாங்க. இது கடலை கொட்டை. பார்த்தீங்கன்னா சீரகத்தூள், வெந்தயத்தூள், கொத்தமல்லி தூள் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அது புளிக்காய்ச்சல்லையே நிலக்கடலையை போடுறாங்க. பார்த்தீங்கன்னா புளிக்காய்ச்சல் ரெடி ஆகிட்டுருக்கு. அது எண் ஃபஸ்ட்டு அவங்க எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு தாளித்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இந்த புளிக்காய்ச்சல் எடுத்து ஊற்றி புளி கரைச்சதை வந்து நல்லா கொதிக்க வச்சு ரெடி பண்ணாங்க. Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.